Hi, வணக்கம் and welcome to Latha Baiju audio novels. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸாக வர அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருமதி லதா பைஜுவின் முன்னந்தி சாரல்னி கதையோட அத்தியாயம் 12. இந்த பயணத்தில் உங்களுடன் இணைவது நான் ஆர்ஜே ரதி. வாங்க கதைக்குள்ள போகலாம். மம்மி, நாங்கள் கிளம்புறோம். கட்சு சப்திக்க மாடிப்படிகளில் துள்ளி குதித்து இறங்கி வந்தாள் ஹாசினி. விடியற்காலையில் வால்பாறையில் இருந்து கிளம்பி மதியம் அவர்களின் வீட்டுக்கு வந்து சேர்ந்திருந்தனர். மதிய உணவை முடித்து கொண்டு சற்று ஓய்வெடுத்தவர்கள் வளர்மதியை காண்பதற்காக வசீகரன் வீட்டுக்கு புறப்பட்டு கொண்டிருந்தனர். கிளம்பிட்டியா ஹாசினி என்றவர் அவளை மேலும் கீழும் பார்த்துவிட்டு, என்னம்மா அது, இன்னைக்கும் ஜீன்ஸ் தானா? அழகா ஒரு புடவை கட்டிட்டு மாமியாரை பார்க்க போகக்கூடாதா என்று அழுத்து கொண்டார். போங்க மம்மி, இந்த சேலைனாலே எனக்கு அலர்ஜி. அங்கே தெரியுதா இங்கே தெரியுதான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுவும் இல்லாமல் சேலையை போல ஒரு செக்ஸியான ட்ரெஸ்ஸு வேற இல்லை. நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸுக்கு என்ன மம்மி குறைச்சல்? பாருங்க, எங்கெல்லாம் கவர் ஆகணுமோ அங்கெல்லாம் கவர் ஆயிருக்கு. போட்டுக்கிறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கு என்றாள் மகள். வெள்ளை நிற ஷர்ட்டை ஜீன்ஸுக்குள் நுழைத்து ஒரு கூலரை ஷர்ட்டில் சொருகி வைத்திருந்தது பார்ப்பதற்கு அழகாய் நன்றாகத்தான் இருந்தது. நீ சொல்றதெல்லாம் சரிதான், இருந்தாலும் சம்மந்தி என்ன நினைப்பாங்களோ என்றார் ராஜேஸ்வரி. அதெல்லாம் அவங்க ஒன்றும் நினைக்க மாட்டாங்க, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க மம்மி, அவங்களுக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும் என்றாள். சரி, உன் இஷ்டம். மாப்பிள்ளை எங்கம்மா? உன் மாப்பிள்ளை அவர் அம்மா கிட்ட ஃபோன்ல பேசிட்டு இருக்காருமா, இப்போ வந்துடுவாரு என்றாள். அதென்ன ஏன் மாப்பிள்ள அவர் அம்மான்னு சம்மந்தம் இல்லாதது போல சொல்லிட்டு அழகா மாப்பிள்ளையோட அம்மாவை அத்தைன்னு சொல்லு என்றார். அதை கேட்டு ஹாசினி மனதுக்குள் ஏதோ முணங்கிக் கொண்டே யோசித்து கொண்டிருக்க அதற்குள் வசீகரன் அங்கு வந்தான். மாப்பிள, நானும் வளர்மதியை பார்க்க வரணும்னு நினைச்சேன். பயணம் முடிஞ்சு வந்ததால உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, அசதியா இருக்கு என்றார் ராஜேஸ்வரி. அதனால என்னத்த, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நாங்க பார்த்துட்டு இன்னைக்கு அங்க தங்கிட்டு நாளைக்கு வந்துடுறோம் என்றான் அவன். என்னது, நைட் அங்க தங்குறதா? அதெல்லாம் முடியாது, அன்னைக்கு ஒரு நாள் ஏசி இல்லாம தூங்குனதே என்னால முடியல என்று முரண்டு பிடித்தாள் ஹாசினி. மனதுக்குள் வீட்டில் தங்க வேண்டும் என்பதை இதுவரை தன்னிடம் கூறாமல் அன்னையிடம் கூறிய வசீகரனை குதறும் வெறி இருந்தது. அவள் கூறியதை கேட்டதும் வசீகரனின் முகம் வாடி போக அதை கண்ட ராஜேஸ்வரிக்கு அவனது மனநிலை புரிந்தது. என்னம்மா இப்படி சொல்ற? மாப்பிள்ள ஆசைப்பட்டு சொல்றாருல, அவங்க வீடு இப்படிதான் தெரிஞ்சுதானே இஷ்டப்பட்ட, இப்ப இப்படி சொல்லலாமா? ஒரு நாள் தானே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, இல்லைன்னா அவங்களையும் இங்க நம்ம வீட்டிலே வந்து தங்க சொல்லட்டுமா என்றார் ராஜேஸ்வரி. அன்னையின் முன்னால் நடிக்கவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது வசீகரனின் குடும்பத்தையும் இங்கே கொண்டு வந்து வைத்தால் அவர்களின் முன்பும் நடித்து கொண்டு தன் நேரம் முழுவதும் மற்றவர் முன் நடிப்பதிலே போய்விடுமோ என யோசித்த ஹாசினி அவசரமாய் அன்னையிடம் மறுத்து கூறினாள்.
அதெல்லாம் வேணாம் மம்மி, அத்தை அதெல்லாம் விரும்ப மாட்டாங்க என்று இல்லாத சபர்மதியின் மீது பழியை போட்டுவிட்டு, அப்படிதானே வசீகரன் என்றாள் அவனிடம் வரவழைத்து கொண்ட புன்னகையுடன். அன்னையும் தங்கையும் இங்கே வந்தால் அவனது பாடும் திண்டாட்டம்தான் என நினைத்த வசீகரனும், ஆமாத்த, அம்மா அதுக்கெல்லாம் சம்மதிக்க மாட்டாங்க என்றான். அப்படின்னா நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும் ஹாசினி. இன்னைக்கு நீங்க அங்க தங்குனா சம்மந்திக்கும் சந்தோஷமா இருக்கும்ல என்றவர், சங்கர் கிட்ட சொல்லி காரை வெளியே நிறுத்த சொல்லிடுங்க மாப்ள என்றார். காரெல்லாம் வேணாம் மம்மி, என்னோட பைக்லேயே போய்க்கிறோம், கொஞ்ச நாளா பைக் எடுக்காம எப்படியோ இருக்கு என்ற ஹாசினியின் மனது, காருக்குள்ள உட்காந்துட்டு இவன் எப்படி பாப்பான்னு எனக்கு தானே தெரியும் என்று வாதாடி கொண்டிருந்தது. அவள் மனதுக்குள் என்ன நினைக்கிறாள் என்பதை அவளது யோசனை படிந்த முகத்திலேயே கண்டு கொண்டான் வசீகரன். சரி, பைக்ல பார்த்து போயிட்டு வாங்க. அப்புறம் மாப்பிள்ள, உங்களுக்கு ஒரு பைக் புக் பண்ணணும். எந்த கம்பெனி என்ன கலர்ல வேணும்னு சொன்னா நம்ம மேனேஜர் கிட்ட போய் புக் பண்ண சொல்லிடுறேன் என்றார் ராஜேஸ்வரி. அதை கேட்டதும், யார் வீட்டு காசுல யாருக்கு பைக் வாங்குறது என நினைத்த ஹாசினி, அதெல்லாம் வேணாம் மம்மி, என் பைக் இருக்குல்ல, ரெண்டு பேரும் ஒன்னா தானே ஸ்டேஷனுக்கு போக போறோம், இவருக்கு தனியா எதுக்கு? இல்லையா வசீகரன், நான் சொல்றது சரிதானே என்றாள் அவனிடம் கண்களில் அதற்கு சம்மதிக்குமாறு மிரட்டியவாறே. என்கிட்டயே அவன் வேலையை காட்டுறியா என நினைத்து கொண்ட வசீகரன், ஆமாத்த, அவங்க சொன்னது போல எனக்கு தனியா பைக் எதுக்கு, இவங்க வண்டியே போதும் என்றான். அதென்ன மாப்பிள, கட்டின பொண்டாட்டிய வாங்க போங்கன்னு பேசுறது? வால்பாறை போனப்ப பேபின்னு உரிமையா கூப்பிட்டீங்களே, அதை கேட்க எவ்வளோ நல்லா இருந்துச்சு, அதை விட்டுட்டு இப்ப வாங்க போங்கன்னு சொல்றீங்க என்றார் ராஜேஸ்வரி. அச்சோ, இந்த மம்மி வேற சும்மா இருக்கிறவனை தூண்டி விடுறாங்களே என பரிதாபமாய் பார்த்து கொண்டிருந்தாள் ஹாசினி. அதென்னமோ இங்க வந்தாலே மேடம்னு ஒரு மரியாதை வந்துடுதாத்த, அதான் என்று சிரித்தவன், கிளம்பலாமா பேபி என்று கையில் சின்ன பேக் ஒன்றை எடுத்துக்கொண்டான். கிளம்பலாம். ஓகே பை மம்மி, நீங்க ராத்திரி பிபி டேப்லெட் போட மறந்துடாதீங்க. டேக் கேர் மம்மி என்றவள் பைக் சாவியை எடுத்துக்கொண்டு வெளியே நடக்க அவளை தொடர்ந்தனர் வசீகரனும் ராஜேஸ்வரியும். அவள் பைக்கில் அமர்ந்து சாவியை கொடுத்து ஆன் பண்ண, மாப்பிள்ள ஓட்டட்டும், நீ பின்னாடி உட்காரு ஹாசினி என்றார் ராஜேஸ்வரி. நோ மம்மி, இது வரைக்கும் யார் பின்னாடியும் நான் வண்டியில உட்கார்ந்ததே இல்லை, இன்னைக்கும் அப்படிதான், நீங்க உட்காருங்க வசீகரன் என்று கூலரை கண்ணுக்கு கொடுத்து வசீகரனை அலட்சியமாய் பார்த்தாள். அவளது பிடிவாதம் தெரியுமாதலால் அதற்கு மேல் ராஜேஸ்வரியும் எதுவும் பேசவில்லை. ஹாசினி கூறியதை கேட்ட வசீகரன், மவளே, நீயே எனக்கு தான்னு தீர்மானிச்சிட்டேன், உன் வண்டி மட்டும் என்னோடது இல்லாம போயிடுமா என்ன? நீயே என்னை ஓட்ட சொல்லி வண்டியை கொடுக்குறியா இல்லையா பாரு என்று மனதுக்குள் கருவிக்கொண்டே அவள் பின்னாடி அமர்ந்து பாக்கெட்டில் இருந்த கூலரை எடுத்து கண்ணுக்கு கொடுத்தான். இருவரின் ஜோடி பொருத்தம் கண்டு எப்போதும் போல் இன்றும் மனம் நிறைந்தார் அந்த அன்னை.
பட்டுச்சேலை வேஷ்டி ஆனாலும் மாடர்ன் உடைகள் ஆனாலும் இருவருக்கும் நல்ல பொருத்தம் என்று நினைத்து சந்தோஷித்தார். சரி பார்த்து போமா, மாப்பிள ஹாசினிய நல்லா கெட்டியா பிடிச்சு உக்காந்துக்கோங்க, அவளுக்கு மெதுவா போகவே தெரியாது என்றார். சரியத்த என்றவன் அவள் தோளில் அழுத்தமாய் கை வைத்து பிடித்து கொள்ள அடுத்த நொடியே அவளது இறுக்கமும் அவளுக்குள் இருந்த அலட்சிய பாவமும் விலகி ஒரு கூச்சம் வந்துவிட்டது. அதை காட்டிக்கொள்ளாமல் சாதாரணமாய் இருப்பது போல் காட்டிக்கொண்டு வண்டியை எடுத்தாள். அவர்கள் செல்வதை புன்னகையுடன் நோக்கி கொண்டிருந்தார் ராஜேஸ்வரி. இளம் மனைவியுடன் அவளுக்கு பின்னால் பைக்கில் அமர்ந்து மிதமான வேகத்தில் செல்வது என்ன ஒரு சுகம்! அதை அனுபவித்து கற்பனையில் சிறகு முளைத்து பறந்து கொண்டிருந்தான் வசீகரன். அவள் வண்டியை சற்று வேகமாய் விட மேடு பள்ளங்களில் இறங்கி ஏறும்போதும் அவள் மீது வேண்டுமென்றே தாராளமாய் சாய்ந்து கொண்டான் வசீகரன். அவளுக்கு தாறுமாறாய் நரம்புகள் கொதிக்க அவஸ்தையாய் நெளிந்தாள். வசீகரன், என்னது விட்டா மேல படுத்துக்குவீங்க போல இருக்கு, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க என்றாள் சிடுசிடுவென்று. அது அவனுக்கு கேட்காதது போல் அவள் காதருகில் நெருங்கி வந்தவன், என்ன சொன்ன பேபி என்று கிசுகிசுத்தான். அவனது உதடுகள் அவள் காதை உரசியதில் மேலெங்கும் சிலிர்க்க தவியாய் தவித்து போனவளின் கைகளில் வண்டியின் ஹேண்டில் பார் பேலன்ஸ் இல்லாமல் ஆடியது. அதில் ஒரு குழியில் அவள் வண்டியை இறக்க வேண்டுமென்றே அவள் இடுப்பில் கை வைத்து அவளை இறுக்கி கொண்டான் வசீகரன். அவனது விரல்களின் ஸ்பரிசத்தில் அவள் நரம்புகள் எங்கும் புதுவித உணர்வுகள் பாய அதன் வேகத்தை தாங்க முடியாமல் வண்டியை ஓரமாய் நிறுத்திவிட்டாள் அவள். வசீகரன், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ரொம்ப ஓவரா போறீங்க, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. உணர்ச்சி வேகத்தில் முகம் சிவந்து கத்தி கொண்டிருந்தவளை உள்ளுக்குள் ரசித்து கொண்டே, சாரி பேபி, நான் வேணும்னே செய்யல, எனக்கும் வண்டியில பின்னாடி உட்காந்து பழக்கம் இல்லை, நீங்க வேற வேகமா ஓட்டுறீங்க, அதுதான் பேலன்ஸ் இல்லாம உங்களை இறுக்கி பிடிச்சிட்டேன். குழியில வண்டி இறங்குனதும் எங்க விழுந்துடுவோமோன்னு தான் இடுப்புல பிடிச்சிட்டேன், மற்றபடி நான் எதுவுமே பண்ணலையே என்றான் குழந்தையை போல் முகத்தை வைத்து கொண்டு. அவன் முகபாவத்தை கண்டு அவளே ஒரு கணம் திகைத்து போனாள். அவன் சொல்றது சரியாதான் இருக்குமோ என யோசித்தவள் அமைதியானாள். சரி, நீங்களே வண்டியை ஓட்டுங்க, நான் பின்னாடி உக்காந்துக்கிறேன் என்றாள் வேறு வழி இல்லாமல். அதை கேட்டதும் அவனுக்கு துள்ளி குதிக்க வேண்டும் போல தோன்றியது. அவன் நினைத்தது போல் நடக்கும் சின்ன வெற்றி அல்லவா? ஓகே என்றவன், நானும் கொஞ்சம் வேகமா தான் போவேன், பயமா இருந்துச்சுன்னா என்னை இறுக்கமா பிடிச்சுக்கோங்க, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்பா, ஆபத்துக்கு பாவம் இல்லை என்று பெருந்தன்மையாய் சொல்லி அவனை கண்டு அவளுக்கு ஆத்திரமாய் வந்தது. அம்மா சொன்னது மாதிரி காரையே எடுத்துட்டு வந்திருக்கலாமோ, இவ்வளோ அவஸ்தை இருந்திருக்காது என்று அவளால் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. இவன் என்ன ரொம்பவே சீன்றான், இவனை ஏதாவது பண்ணி கொஞ்சம் அடக்கணுமே என நினைத்து கொண்டாள். வசீகரன் வண்டியை எடுத்ததும் அவனுக்கு பின்னால் இருபுறமும் காலை போட்டு உட்கார்ந்து கொண்டாள் ஹாசினி. அவன் வேகமாய் வண்டியை ஓட்டினாலும் முடிந்தவரை விலகியே இருந்தவள் ஒரு வளைவில் அவன் வண்டியை சரித்து கொண்டே திரும்பவும் அவளை அறியாமல் அவன் தோளில் தன் கரத்தை பதித்து அழுத்தமாய் பிடித்து கொண்டாள். அவளது கால்கள் அவனது காலை உரசி கொண்டிருக்க அவளது உடல் அவன் முதுகின் மீது அழுத்தமாய் உரசி விலகியது.
இதுவரை உணராத அந்த புது அனுபவத்தில் நிலை குலைந்து தவித்து போனாள் ஹாசினி. அவனது அருகாமையும் அவனது முறுக்கேற்றிய திரண்ட தோள்களின் ஸ்பரிசமும் அவள் மதியை மயக்க, அதற்கு பிறகு அவன் தோளின் மீது வைத்த கையை அவள் எடுக்கவில்லை. அவனது முதுகில் மெல்ல உரசி கொண்டு அமர்ந்திருப்பது அவள் மனதிலும் ஓராயிரம் பட்டாம்பூச்சிகளை பறக்க வைத்தது. ஒருவித மோன நிலையில் தன்னை மறந்து அந்த பயணத்தை ரசித்திருந்தாள் அவள். அவனை அப்படியே கட்டிக்கொள்ள வேண்டும் போல தோன்றிய மனதை கஷ்டப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டாள். அவளுக்கு வீடு வந்து சேர்ந்தது கூட தெரியவில்லை. வண்டியை வீட்டு முன்பு நிறுத்திய வசீகரன் அவளது நிலையை கண்டு மனதிற்குள் சிரித்து கொண்டே, இறங்கலையா பேபி, இன்னொரு ரவுண்டு போயிட்டு வருவோமா என்றான் அவள் பக்கம் சாய்ந்து. அதில் திடுக்கிட்டு தலையை குலுக்கி கொண்டவள் ஏதோ செய்யக்கூடாததை செய்துவிட்டது போல் சிவந்த முகத்தை மறைக்க முடியாமல் வண்டியிலிருந்து இறங்கினாள். ச்ச, என்னது, இவன் பக்கத்துல நான் இப்படி உலகம் மறந்து போறேன். வசியக்காரன், பெண்களை எப்படி வசீகரிக்கணும்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கான் என்று அதற்கும் அவனையே குற்றக்காரன் ஆக்கினாள். அவன் மீது இப்படி ஒட்டிட்டு உக்காந்துருந்திருக்கேனே, அவன் என்னை பத்தி என்ன நினப்பான் என்று அவள் மீதும் அவளுக்கு கோபம் வந்தது. அவன் நினைப்பதை பற்றி நமக்கென்ன என்று அவளால் இருக்க முடியவில்லை. ஒருவித தவிப்பாய் இருந்தது. அதற்குள் வாசலுக்கு வந்த சபர்மதி, வாமா ஹாசினி, வாடா கண்ணா என்றார் அன்புடன். அன்பான அவரது வரவேற்பில் சற்று முகம் தெளிந்தவள், வளர் எப்படி இருக்காத்த என்று விசாரித்தாள். இப்ப கொஞ்சம் எழுந்து வீட்டுக்குள்ள நடக்கிறாமா, நீங்க உட்காருங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன் என்றவர், வளர் அண்ணனும் அண்ணியும் வந்திருக்காங்க பாரு என்று அவள் அறைக்குள் குரல் கொடுத்தார். அதற்குள் தங்கையை தேடி அவளது அறைக்கு செல்ல போன வசீகரன் அவளை வருவதை கண்டதும், வளர் எப்படி இருக்க என்றான். அன்புடன் விசாரித்த அண்ணனை கண்டு அவளது கண்கள் கலங்கின. அண்ணா வந்துட்டியா என்றவள், அண்ணி நல்லா இருக்கீங்களா என்று ஹாசினியை விசாரித்தாள். அவளது உடல்நிலையை தான் விசாரிக்கும் முன்பு தன்னை விசாரித்த அவள் மீது ஒரு மதிப்பு தோன்றியது ஹாசினிக்கு. இப்போது சற்று முகம் தெளிந்திருந்தாள். மொட்டை மண்டையில் கருப்பாய் துளிர்விடத் தொடங்கிய முடிகளை ஒரு துப்பட்டாவால் மூடியிருந்தாள். அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது காஃபியும் ஒரு தட்டில் கைமுறுக்கும் வைத்து எடுத்து கொண்டு வந்தார் சபர்மதி. இந்தாப்பா, இன்னைக்கு நீ வருவன்னு தான் காலையிலேயே கைமுறுக்கு சுத்தினேன், சாப்பிடு என்றவர், சம்மந்திமா சுகமா இருக்காங்களா என்றார். அத்தை நல்லா இருக்காங்கம்மா, இன்னைக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, இன்னொரு நாள் வர்றேன்னு சொன்னாங்க. முறுக்கு சூப்பரா இருக்குமா, பேபி நீயும் எடுத்துக்கோ என்று அவள் கையில் ஒரு முறுக்கை எடுத்து நீட்ட அவள் தவிர்க்க முடியாமல் வாங்கி கொண்டாள். நேத்து வளர செக்கப் கூட்டிட்டு போனீங்களாமா, டாக்டர் என்ன சொன்னாங்க என்றான் வசீகரன். காயம் நல்லா காஞ்சிருக்குன்னு சொன்னாருப்பா, இனி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அடுத்த மாசம் ஒரு செக்கப் முடிச்சிட்டா அப்புறம் வர வேண்டியது இல்லைன்னு சொல்லிட்டாரு. இப்பதாம்மா எனக்கு நிம்மதியா இருக்கு. ஆமா, எல்லாம் என் மருமக செஞ்ச புண்ணியம்தான், இல்லைன்னா நாம இப்படி நிம்மதியா இருந்திருக்க முடியுமா? என்ன ஆயிருக்குமோன்னு நினைக்கவே பயமா இருக்கு என்று கலங்கியவரை கண்டு ஹாசினிக்கே கஷ்டமாக இருந்தது. என்னத்த, நான் என் கடமையை தானே செஞ்சேன், அதை போய் பெருசா சொல்றீங்க என்றாள் அவள் சங்கடத்துடன்.
வசீகரனை அவள் நோக்க அவன் ஹாசினியை வெறித்து கொண்டிருந்தான். அண்ணி, என் வாழ்க்கையே முடிஞ்சதுன்னு நினச்சேன். உங்க முன்னாடி இப்படி நடமாடுறேன்னா அது நீங்க போட்ட பிச்சைன்னு தான் சொல்லணும். எந்த காலத்துலயும் இதை நான் மறக்க மாட்டேன் என்றாள் வளர்மதி. அச்சோ, என்னம்மா அது, நீயும் அத்தை மாதிரி பேசிக்கிட்டு? இதெல்லாம் என் கடமை தான். இதுக்கு மேல இதை பத்தி பேச வேணாம் என்று விட்டாள். சரி ஹாசினி, நைட்டு டிஃபனுக்கு என்ன பண்ணட்டும்? உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அதையே பண்ணிடுறேன் என்று சந்தோஷத்தில் பேசிக்கொண்டே போன சபர்மதியின் பாசம் அவளுக்கு புதியதாய் இருந்தது. நீங்க எது செஞ்சாலும் பரவாயில்லத்த என்றாள் அவள். மா, மருமக வந்ததும் மகனை மறந்துட்டீங்க பாத்தீங்களா என்று சபர்மதியின் பின்னால் இருந்து வசீகரன் அன்னையை கட்டிக்கொள்ள கழுத்தை சுற்றியிருந்த அவன் கரத்தை மாற்றிவிட்டவர், இத்தனை நாள் என் பையன் பொண்ணுன்னு நான் வாழ்ந்துட்டேன். இனி என் மருமக மருமகனும் சேர்ந்துட்டாங்க. அதனால இனி அவங்களுக்கு தான் முதல் மரியாதை என்று சிரித்தார். அண்ணா பாத்தியா, இது மாதிரி தான் அவர் வரும்போதும் அவரைத்தான் கவனிக்கிறாங்க, என்னை கண்டுக்கிறதே இல்லை என்று குற்றப்பத்திரிகை வாசித்தாள் வளர்மதி. கலகலவென்று அவர்கள் ஒருவரை ஒருவர் கிண்டல் அடித்து கொண்டு மனம் விட்டு பேசிக் கொண்டிருப்பதை ஒருவித ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள் ஹாசினி. அதற்குள் வெளியே இருந்து வளர் என்ற குரல் கேட்டதும் வெளியே எட்டி பார்த்த சபர்மதி, சுபாவா உள்ளவாமா என்றார். அங்கே அருகருகே சோஃபாவில் அமர்ந்திருந்த வசீகரன் ஹாசினியின் மீது ஒரு ஏக்க பார்வையை ஓடவிட்டவள் சட்டென்று தன்னை நிதானப்படுத்தி கொண்டு சிநேகமாய் புன்னகைத்தாள். நல்லா இருக்கியா சுபா? அம்மா நல்லா இருக்காங்களா? அப்பா வீட்டுக்கு வந்துட்டாரா என்று அடுக்கிக் கொண்டே போனான் வசீகரன். அவன் யதார்த்தமாய் அவளை விசாரித்தாலும் ஹாசினியின் மனதுக்குள் அனல் அடித்தது. ஆஹா, என்ன ஒரு கரிசனம், வயசு பொண்ணுங்களை நல்லா பேசி மயக்க தெரியுது என்று திட்டிக் கொண்டிருந்தாள். எல்லாரும் நல்லா இருக்கோம். அப்பா இப்பதான் ஸ்டேஷன்ல இருந்து வந்தாரு. அம்மா எனக்கு மருதாணி அரைச்சாங்க, அதான் வளர்க்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் என்றாள் அவள். அப்படியா, என்னம்மா விசேஷம் என்ற சபர்மதி அவள் கையில் இருந்த மருதாணி கிண்ணத்தை வாங்கி கொண்டார். அது வந்து என்று தயங்கியவளின் பார்வை ஒரு நொடி வசீகரனை தழுவி மீண்டது. நாளைக்கு என்ன பொண்ணு பார்க்க வர்றாங்க, எனக்கு மெஹந்தி வைக்க பிடிக்காது, அதுதான் அம்மா மருதாணி அரைச்சாங்க என்றாள் சற்று வெட்கத்துடன். ஓ, ரொம்ப சந்தோஷமா. உன் அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு வரனோட ஜாதகம் பொருந்துறது மாதிரி இருக்குன்னு. உங்க நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும் என்று சபர்மதி, இந்தா முறுக்கு எடுத்துக்கோ, இரு ஒரு பாத்திரத்துல போட்டு தரேன், அம்மா கிட்ட கொடுத்துரு என்று ஒரு பாத்திரத்தில் முறுக்கோடு வந்தார். அவள் அதை வாங்கி கொண்டு அங்கிருந்து விடை பெற்றதும் வளர்மதி மருதாணியை எடுத்து நுகர்ந்து பார்த்தாள். அவளுக்கு அந்த மணம் மிகவும் பிடிக்கும். அம்மா, எனக்கு மருதாணி வச்சு விடுறீங்களா? மருதாணி குளிர்ச்சி தானம்மா, உனக்கு வைக்கலாமான்னு தெரிலையே என்றார் அன்னை. அம்மா ப்ளீஸ்மா, எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் ரொம்ப நேரம் வைக்காம சீக்கிரம் எடுத்துடுறேன்.
என்று ஆசையோடு கெஞ்சியவளிடம் மறுத்து பேச அவருக்கு மனம் வரவில்லை. சரி சரி, சாப்பிட்டு வச்சு விடுறேன் என்று சம்மதித்தார். மா, மகளுக்கு மட்டும்தான் மருதாணியா, மருமகளுக்கு இல்லையா? மருதாணி நல்லா செவந்தா புருஷன் மேல ரொம்ப ஆசை இருக்கிறதா அர்த்தம்னு சொல்லுவாங்க. என் பொண்டாட்டிக்கு என் மேல எவ்வளோ ஆசை இருக்குன்னு எனக்கு தெரியணும், அவளுக்கும் வச்சு விடுங்க என்றான். அதுவரை அவர்கள் பேசுவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஹாசினி வசீகரன் பேச்சில் திகைத்தாள். அதெல்லாம் வேணாம் அத்த, நாளைக்கு டியூட்டிக்கு போகணும், மருதாணியெல்லாம் வச்சுட்டு போனா சரியா இருக்காது என மறுத்தாள். என்னதான் பெரிய போலீஸா இருந்தாலும் பொண்ணு எப்பவும் பொண்ணுதான்னு சொல்லுங்கம்மா. மருதாணி ஆசைப்படாத பொண்ணுங்க இருப்பாங்களா என்ன? உங்க மருமக என் மேல வச்சிருக்க ஆசையும் அன்பும் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிரும்னு வெக்கப்படுறா போல இருக்கு என்று எடுத்து கொடுத்தான். அதை கேட்டு அவனை அவள் முறைக்க அவளை நோக்கி கண்ணை சிமிட்டி ஒரு புன்சிரிப்பை உதிர்த்தான் அந்த வசீகரன். உன் புருஷன் தான் இவ்வளோ ஆசைப்படுறான்ல, வச்சுக்கோமா என்று சபர்மதியும் சிரித்து கொண்டே சொல்ல வளர்மதியும் தலையாட்டினாள். வேறு வழி இல்லாமல் ஹாசினியும் சம்மதித்தாள். சபர்மதி மகள் மருமகள் இருவருக்கும் கையில் மருதாணி வைத்துவிட வசீகரன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது அங்கே வந்தார் ஏகாம்பரம். வாங்க சார், நானே அங்க வரணும்னு நினைச்சேன் வரவேற்றான் வசீகரன். வாங்கண்ணே, இப்பதான் சுபா வந்துட்டு போனா, நாளைக்கு வீட்டுல விசேஷம்னு சொன்னா, காஃபி தர்றேன் உட்காருங்க என்று மருதாணி வைப்பதை நிறுத்தி சபர்மதி விசாரிக்க, அதுக்கு கூப்பிட தான் வந்தேம்மா, இப்பதான் காஃபி குடிச்சேன் என்றவர் ஹாசினியை கண்டதும் விரைப்புடன் ஒரு சல்யூட் அடிக்க அதை கண்டு சிரித்தான் வசீகரன். சார், ஸ்டேஷன்ல தான் அவங்க உங்க ஹையர் ஆஃபீஸர், இங்க நம்ம வீட்டு பொண்ணு போலதான், எதுக்கு சார் இதெல்லாம் என்றவனை கண்டு ஹாசினி முறைக்க ஏகாம்பரம் சிரித்தார். அது அப்படியே பழகிருச்சுப்பா, என்ன பண்றது? சரி, நாம முன்னாடி உட்காந்து பேசலாம், அவங்க மருதாணி போடட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேணாம் என்று வெளியே நடந்தார். முன்னாடி இருந்த சோஃபாவில் புன்னகையுடன் அமர்ந்தவர், என்ன வசீகரன், கல்யாண வாழ்க்கைலாம் எப்படி போயிட்டு இருக்கு என்று விசாரித்தார். சந்தோஷமா போகுது சார். சுபாவோட மாப்பிள்ளை என்ன பண்றாரு, எந்த ஊரு என்று அவன் விசாரிக்க அவனுக்கு அதற்கான பதிலை கூறி கொண்டிருந்தவர், அப்புறம் வசீகரன், அடுத்த வாரம் எஸ்ஐ டெஸ்ட்டுக்கு நீ ரெடி ஆகலையா? வளர்மதியோட ஆப்ரேஷன் அப்புறம் உன் கல்யாணம்னு பிஸியா இருந்துட்ட, பாடி ஃபிட்டா இருக்கிறதுக்காக பண்ணின எக்ஸசைஸ்லாம் நீ நிறுத்திட்ட, டெஸ்ட்டுக்கு போக வேண்டாம்னு நினைச்சிட்டியா என்றார் வருத்தத்துடன். அப்படிலாம் இல்லை சார், இப்போ எல்லா பிஸியும் முடிஞ்சிருச்சு, நாளையிலேருந்து மறுபடியும் அதெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டியது தான், பிக்கப் பண்ணிடுவேன், பயப்படாதீங்க சார் என்றான் மென்மையான சிரிப்புடன். எப்படியும் உனக்கு செலெக்ஷன் வந்தே ஆகணும் என்றவர் சட்டென்று ஏதோ யோசனைக்கு போனார். சரி சார், நீங்க எதையோ சொல்ல முடியாம மனசுக்குள்ள வச்சுட்டு தவிக்கிறது மாதிரி இருக்கு, என்கிட்ட சொல்லுங்க சார் என்றான்.
இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஆனா அதை சொல்ல இப்ப சமயம் வரல. நீ டெஸ்டில் எப்படியாச்சும் பாஸ் ஆயிரு, அப்புறம் சொல்றேன் என்றவர் அவர்களிடம் கூறிவிட்டு விடை பெற்றார். அவன் மனதுக்குள் அந்த விஷயம் சுற்றி கொண்டே இருந்தது. எழுந்து அவன் உள்ளே வரவும் மருதாணி போட்டு முடிக்கும் தருவாயில் இருந்தனர் பெண்கள். மா பசிக்குதுமா, மதியம் என்ன வச்ச என்றவன் அன்னையிடம் அமர்ந்து அவர் மடியில் படுத்து கொண்டான். டேய் என்னடா கண்ணா அது, மருதாணி போடுறப்ப இப்படியா மடியில படுப்ப, எந்திரி என்றார் சபர்மதி. போங்கம்மா, உங்க மடியில படுத்து எவ்வளோ நாள் ஆச்சு. சரி சீக்கிரம் போட்டுட்டு எனக்கு சாப்பிட வைங்கம்மா என்றான். மதியம் வெங்காய புளிக்குழம்பும் அவரை பொரியலும் மட்டும்தான் பண்ணேன், உனக்கு தோசை ஊத்தி தரவா என்றார். வாவ், புளிக்குழம்பா? எனக்கு அதுவே போதுமா, தோசைலாம் வேணாம், சீக்கிரம் கொடுங்க என்றான். காணாததை கண்டது மாதிரி பறக்கிறத பாரு என்று அதற்கும் ஹாசினி அவனை மனதுக்குள் வறுத்தெடுத்து கொண்டிருந்தாள். அம்மா அப்படியே எனக்கும் என்றாள் வளர்மதி. ஹாசினி தயக்கத்துடன் அவர்களை பார்த்து கொண்டிருக்க, உனக்குமா ஹாசினி என்றார். நான் அப்புறம் சாப்பிட்றேன் என்றாள் அவள். சரிம்மா என்று எழுந்து சென்றவர் ஒரு குழிவான கிண்ணத்தில் சாதம் போட்டு அதனுடன் புளிக்குழம்பை ஊற்றி ஒரு தட்டில் அரிசி வடகமும் பொரியலும் எடுத்து வந்தார். நன்றாக பிசைந்து உருளையாக்கி மகனின் கையில் வைக்க அவன் அதை வாய்க்கு கொண்டு போவதற்குள் அவனது கையை பிடித்து தன் வாய்க்கு கொண்டு சென்றாள் வளர்மதி. அண்ணனை கண்டு கண்ணீருடன் அவள் புன்னகைக்க வசீகரன் சபர்மதியின் கண்களும் கலங்கின. வளர்மதியின் செயலை ஹாசினி திகைப்பாய் பார்த்திருக்க அவர்கள் கண் கலங்கியதும் ஒன்றும் புரியாமல் திகைத்தாள். அண்ணா, நான் மறுபடியும் உன் கையில் இப்படி சாப்பிட முடியும்னு நினைக்கவே இல்லைண்ணா, அன்னைக்கு தான் நன்றி சொல்லணும் என்றவளின் தோளில் அவன் ஆதரவாய் கை வைக்க அவன் தோளில் சாய்ந்து மெல்ல குலுங்கினாள் அவள். வளர், நீ அழுதது போதுண்டா, இனி எப்பவும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் என்றவன், அம்மா சாப்பாடு கொடுங்க என்று அடுத்த உருளையையும் வாங்கி அவளுக்கே ஊட்டிவிட்டான். அவர்களை திகைப்பாய் பார்த்து கொண்டிருந்த ஹாசினிக்கு ஒன்றும் புரியாவிட்டாலும் இது போல நெகிழ்ச்சியான சூழல் இதுவரை தன் வாழ்க்கையில் அவள் கண்டதில்லை. ஹாசினி, என்னம்மா திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்க? இவங்க ரெண்டு பேரும் எப்பவும் இப்படிதான், தங்கச்சிக்காக எதையுமே விட்டு கொடுக்க தயங்க மாட்டா என் புள்ள, அது அவன் உயிரா நினைக்கிற லட்சியமா இருந்தாலும் சரி என்றவரின் குரலில் பெருமை நிறைந்திருந்தது. அவர்களுடன் சேராமல் தனிமைப்பட்டு போனது போல் தோன்ற அவளது முகம் வாடி போனது. தன்னையும் அந்த சூழலில் சேர்த்து கொள்ள மாட்டானா என்று அவள் மனதில் அவளையும் அறியாமல் ஒரு ஏக்கம் எழுந்தது. அவள் வாடிய முகத்தை நோக்கிய வசீகரன், ஹாசனி நீயும் சாப்பிடவா என்றதும் அவள் மறுபேச்சு பேசாமல் கை கழுவி அங்கே வந்து அமர அவளது கையிலும் உருளையை வைத்தார் சபர்மதி. நினைவு தெரிந்து அவள் சாப்பிட்ட எந்த உணவிலும் அத்தனை சுவையை உணர்ந்ததில்லை அவள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க ஃபீட்பேக்கை காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ஆடியோ நாவல்ஸ் கேட்க விரும்புகிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எபிசோட் வர வரைக்கும் stay tuned with Latha Baiju audio novels. உங்களை அடுத்த எபிசோடில் சந்திக்க காத்திருக்கும் நான் ஆர்ஜே ரதி.